என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்ப்பவர்கள், நம்முடைய சேனலை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, துப்புரவு பணியாளர்கள் மீண்டும் போராட்டம். துப்புரவு பணியாளர்கள் மீண்டும் போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். எப்படியோ ஒரு வழியா அடிச்சு பிடிச்சி கை காலை உடைச்சி துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சேகர் பாபுவும் பிரியாவும் கொண்டாட்டத்தில் இருந்த நேரத்தில் இப்பொழுது துப்புரவு பணியாளர்களின் போராட்டம் தமிழ்நாடு முழுமைக்கும் வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. இப்போ மதுரையில் துப்புரவு பணியாளர்கள் போராட ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல சென்னையில் துப்புரவு பணியாளர்கள் மீண்டும் போராட தொடங்கி இருக்கிறாங்க. அந்த துப்புரவு பணியாளர்கள் பேச்சுவார்த்தை நடத்திய துப்புரவு பணியாளர்கள், ஸ்டாலினுக்கு ஆதரவாக கோஷம் எழுப்பிய துப்புரவு பணியாளர்கள், அவர்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. விவேக் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போட்டிருக்கின்ற மண்டலத்திற்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை. நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிடவில்லை, எங்களுக்கு எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் அப்படின்னு மீண்டும் அந்த போராட்டத்தை அவங்க தொடங்குறாங்க. இப்போ இதுக்குள்ள திருமாவளவன் அவர்கள் அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாள், திருமாவளவன் அவர்களுக்கு அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாள் மிக பிரம்மாண்டமான முறையில் நடந்தது ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ஏன்னா அவருடைய பிறந்த நாள் வந்துட்டு மிகப்பெரிய கவியரங்கமெல்லாம் நடத்தி தமிழ்நாட்டில் உள்ள கவி புலவர்களையெல்லாம் அழைத்து திருமாவளவன் அவர்களையும் அவருடைய தமிழ் தொண்டையும் திருமாவளவன் அவர்களுடைய பிறந்த நாளை தமிழர் எழுச்சி நாளாக தமிழகம் முழுவதும் கொண்டாடுவதாகவும், திருமாவளவன் அவர்களுடைய கோஷ்டிகள் பேனர் அடித்து போஸ்டர் ஒட்டி மிகப்பெரிய அளவில் கொண்டாடிட்டு இருக்கிறத பார்க்குறோம். திருமாவளவன் அவர்களுடைய பிறந்த நாள் தமிழர் எழுச்சி நாளாம். வெக்கமா இல்லை இதெல்லாம்? இதெல்லாம் வெக்கமா இல்லை நம்ம பேசுறதுக்கு? என்ன பண்ணுறது, இதெல்லாம் தலையெழுத்துன்னு நம்ம இதெல்லாம் கேட்டுக்க வேண்டியிருக்கு. திருமாவளவன் அவர்களுடைய பிறந்த நாள் தமிழர் எழுச்சி நாளாம். என்ன கொடுமடா இதெல்லாம். திருமாவளவன் அவர்கள் தமிழுக்கும் தமிழக மக்களுக்கும் செஞ்சது என்ன? எதனால அவருடைய பிறந்த நாளை தமிழர் எழுச்சி நாளாக கொண்டாடணும் நான் கேட்கிறேன். இது வரைக்கும் திருமாவளவன் தமிழ்நாட்டின் மக்களை அழித்த திராவிடத்திற்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறார். அதை தவிர அவர் என்ன செஞ்சிருக்காரு? தமிழ்நாட்டு மக்களையே சீரழித்த திராவிடத்திற்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறார்.
அதை கேட்டாக்கா திராவிடத்திற்கு நம்ம முட்டு கொடுக்கலன்னா பிஜேபி உள்ள வந்துடுறான். நான் என்னன்றேன்னா பிஜேபியை கூட உள்ள வந்துட்டு போட்டோம், ஆனா இந்த திராவிடத்தை வெளியேற்றணும். ஏன்னா பிஜேபியை கூட உள்ள வந்துட்டு போட்டோம், நாளைக்கு அவன் என்ன பண்ண போறான்றதை அவனையும் எதிர்கொள்ளுவோம் நம்ம. ஆனா இந்த திராவிடம் இங்க இருக்க தகுதியற்றது. ஆனா அந்த திராவிடத்தை நீங்க முட்டு கொடுத்துக்கிட்டு திருமாவளவன் அவருடைய பிறந்த நாள் தமிழர் எழுச்சி நாள் அப்படின்னு சொன்னா வெக்கமா இருக்குது. தமிழையும் தமிழர்களையும் அழித்து கொன்றொழித்த திராவிடத்திற்கு முட்டு கொடுத்துட்டு இப்படி பேசுறது உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையான்னு கேட்கிறேன் நான். தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க. இந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்துல உண்மையிலேயே அந்த மக்களின் பக்கம் அப்படியே வலுவா நின்றிருக்க வேண்டிய ஆள் வந்துட்டு திருமாதான். எத்தனை அமைச்சர்கள்லாம் வாங்க, முதலமைச்சர் வா, துணை முதலமைச்சர் வா, இல்ல அமைச்சர்கள் வா, யாரடா வா, இந்த மக்களுடைய கோரிக்கை ஏற்காம இதற்கு தீர்வே கிடையாதுன்னு அந்த மக்கள் பக்கம் வலுவா நின்றிருக்க வேண்டிய ஒரு நபர் அப்படின்னா அது திருமாதான். செஞ்சாரா திருமா? செஞ்சாரா திருமா? திருமா ஒரு பேட்டியில சொல்றாரு, இந்த கான்ட்ராக்டை வந்துட்டு தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்தது நல்லதுதான். ஏன்னா தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்கலனா இந்த மக்கள் எல்லாம் தொடர்ச்சியா இந்த வேலையை செஞ்சுட்டே இருப்பாங்களாம். தனியார் நிறுவனத்துக்கு அந்த வேலையை கொடுத்துட்டா இந்த மக்களெல்லாம் அந்த வேலையிலிருந்து வெளியே போயிடுவாங்களாம். இதெல்லாம் சொல்றதுக்கு அவருக்கு நான் கூசுதா இல்லையான்னு தெரியல. நான் என்ன கேட்குறேன், அந்த மக்கள் தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் அந்த தூய்மை பணியில தொண்ணூறு விழுக்காடு செஞ்சிட்டு இருக்காங்க. ஏன் அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் அந்த தூய்மை பணியை செய்யறாங்க அப்படிங்கிறதுக்கு உண்மையான காரணத்தை திருமாவளவன் சொல்ல மறுப்பதின் நோக்கம் என்ன? குறைஞ்ச சம்பளம், குறைஞ்ச சம்பளம் கொடுத்தா கூட போதும், அந்த வேலையே எங்களுக்கு கிடைச்சா போதும்னு அந்த மக்கள் செய்யறாங்க. அந்த வேலைக்கு வேலைக்கேற்ற ஊதியத்தை இந்த அரசு கொடுத்தா எந்த சமுதாயத்தை சார்ந்தவனா இருந்தாலும் போய் அங்க வேலை செய்வான். அந்த வேலை எனக்கு வேணும்னு கிம்பளம் கொடுத்து வேலையை கொடுன்னு கேட்பான். ஆனா இங்க இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டுமே இந்த வேலையில தொண்ணூறு விழுக்காடு பயன்படுத்தப்படுகிறார்கள்னா அதுக்கு காரணம் என்ன? அந்த மக்களினுடைய இயலாமை, அந்த மக்களினுடைய வாழ்வியல் பின்தங்கிய நிலை, அவர்களை வேறு வழி இல்லை. அந்த மக்கள் சொல்றாங்க அந்த போராட்டத்துல, நான் படிக்கல, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஏதோ ஒண்ணு கிடைச்ச வேலை, பிள்ளைங்களை காப்பாற்றணும், குடும்பத்தை காப்பாற்றணும், எங்கேயோ ஒண்ணு வீட்டு வாடகை கட்டணும், ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதும்னு நாங்க செய்யறோம்னு அந்த அம்மா சொல்றாங்க வாய் திறந்து. நிறைய கவிஞர்கள் நிறைய கவிஞர்கள் நிறைய முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் கூட திருமாவளவன் அவர்களை மிகப்பெரிய அளவில் பாராட்டினதை, வானலாவி புகழ்ந்ததையெல்லாம் பார்த்தேன் நான் திருமாவளவனை. அவரும் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் கைத்தட்டி சிரித்து மிகப்பெரிய அளவில் ரசித்தார். அந்த அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை, அவருடைய பிறந்த நாளை கவியரங்கம் நடத்தி மிகப்பெரிய அளவில் ரசித்தார் திரு திருமாவளவன் அவர்கள். ஆனா அவரை நம்பிய மக்கள் நடு ரோட்ல கூலி கேட்டு போராடி கடைசியில தமிழக அரசு அவர்களை இரவோடு இரவாக அடித்து உதைத்து வண்டிகளில் ஏற்றி சென்னை முழுவதும் கொண்டு போய் அங்கங்க கொட்டிட்டு வந்துட்டாங்க. திருமாவளவனுக்கு மனசு பதைக்கல இல்ல, திருமாவளவனுக்கு மனசு பதைக்கல இல்ல. திருமாவளவன் அவர்களுக்கு பின்னாடி கோஷம் எழுப்பி கும்மாளம் அடிக்கின்ற அந்த கூட்டத்திற்கு வலிக்கல இல்ல. அன்றாடம் கூலிகள், அன்றாடம் கூலிகள், அவங்க எதையுமே கேட்கல. நாங்க வேலை செய்யற நிறுவனம் சென்னை மாநகராட்சி நிறுவனமாகவே இருக்கட்டும், தமிழக அரசின் நிறுவனமாகவே இருக்கட்டும், தயவு செய்து அதை தனியாருக்கு கொடுத்துறாதீங்க. ஏன்னா நாங்கள் ரெண்டாயிரம் சம்பளத்துக்கு வந்தோம், மூணாயிரம் சம்பளத்துக்கு வந்தோம், இன்னைக்கு பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் வாங்குறோம். நாளைக்கு ஒரு தனியார் நிறுவனத்துக்கு நாங்கள் போயிட்டோம்னா எங்களை கொண்டு போய் அவன் கொடுக்குற சம்பளத்துக்கு வேலை வாங்குவான், அவன் கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டு வேலை செய்ய சொல்லுவான். அப்படி நாங்கள் ஏற்றி கேட்டோம்னா உனக்கு வேலை இல்லை வெளியே போன்னு சொல்லுவான். எங்களை மீண்டும் பள்ளத்தில் தள்ளிடாதீங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசை, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை கைகூப்பி கெஞ்சி கேட்டாங்க, கெஞ்சி கேட்குறாங்க. ஆனால் மனசென்றே ஒன்று இல்லாத கொடுங்கோல் ஆட்சி செய்கின்ற ஒரு அரசன் தான் இந்த மாதிரி கேவலமான வக்கரமான ஒரு வேலையை செய்வான். கொடுங்கோல் ஆட்சி செய்கின்ற அரசன் தான் இப்படி செய்வான். கூலி உயர்த்தி கேட்கின்ற மக்களை, தங்களுடைய உரிமையை கேட்கின்ற மக்களை ஒரு கொடுங்கோல் ஆட்சி செய்கின்ற மன்னன் மட்டும்தான் இப்படிப்பட்ட கேவலமான இழிவான கொடூரமான செயலில் ஈடுபடுவான். அந்த மாதிரி ஸ்டாலினுடைய அரசு அந்த சேகர் பாபுங்கிற ஒரு ரவுடியை கூட வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கீழ்த்தரமான செயலை செஞ்சது. இவ்வளவு மோசமாக துப்புரவு தொழிலாளர்களை நடத்திய அரசை நோக்கி திருமாவளவன் ஒரு கேள்வி கேட்கல. ம் இப்படியாப்பட்ட திருமாவளவன் அவருடைய பிறந்த நாளை தமிழ்நாட்டில் தமிழர் எழுச்சி நாளாக கொண்டாடணும் அப்படின்னா அதெல்லாம் வெக்கமா இல்லை சொல்றதுக்கு உங்களுக்கெல்லாம்? திராவிட கட்சிக்காரங்களை எப்படி திட்டுறமோ அதே மாதிரி திருமாவையும் திட்ட வைக்கிறீங்களாடா எல்லாரும். இதை விட கொடுமை திருமாவளவன் அவர்களுடைய அந்த அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாள் கவியரங்கம் நடத்துகிறாங்க. அது ஒரு விழான்னு வச்சுக்கோங்க. அந்த விழா வந்துட்டு உண்மையிலேயே தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தலைவர்களும் வாழ்த்த வேண்டிய ஒரு விழா தான் அது. ஆனால் அந்த விழாவில் அந்த விழாவை நீங்கள் முதல்ல ஒரு கண்ணியத்தோட நடத்தணும். அந்த விழாவில் இவர்கள் நடத்தியது எல்லாமே, இவர்கள் பேசிய பேச்சுக்கள் எல்லாமே சீமானுக்கு எதிராகவே பேசினார்கள். அந்த விழாவில் பேசின அத்தனை பேரும் சீமானுக்கு எதிராகவே, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவே அந்த விழா நடந்தது. திருமாவளவன் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா, அவருக்கு கவி பாடுங்க, அவரை துதி பாடுங்க, அவரை வானலாவை புகழுங்க, தப்பில்லை. திருமாவளவன் அவர்களை புகழணும் அப்படின்னா சீமானை இகழ்ந்து, நாம் தமிழர் கட்சியை இகழ்ந்துதான் திருமாவளவன் அவர்களை புகழணும் அப்படின்னா அப்படி ஒரு புகழ்ச்சி திருமாவளவனுக்கு தேவையான கேட்கிறேன் நான். தமிழருக்காக இயக்கம் நடத்துகிறார் சீமான்.
திராவிடத்திற்காக முட்டு கொடுப்பதற்கு இயக்கம் நடத்துகிறார் திருமாவளவன். இப்போ சீமான் அவர்களுடைய பிறந்த நாளை தமிழர் எழுச்சி நாளாக இந்த தமிழ் தேசியவாதிகள் ஏற்றுக்கொள்வார்களா? திராவிடத்திற்கு முட்டு கொடுக்கின்ற திருமாவளவன் அவர்களுடைய பிறந்த நாளை தமிழர் எழுச்சி நாளாக ஏற்றுக்கொள்வார்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் எல்லா சாதியும், தமிழ்நாட்டில் எல்லா சாதிக்கு எதிராகவும் அரசியல் செய்யறது திருமாவளவன். ஒரு சாதியை விட்டு வைக்கல, எல்லா சாதிக்கு எதிராகவும் அரசியல் செய்யற பிஜேபியை ஒரு ஆயுதமா பயன்படுத்திக்கிட்டு திமுகவுக்கு ஒட்டுண்ணியா சேர்ந்துக்கிட்டு திமுக கொடுக்குற அந்த ரெண்டு சீட்டுக்கும் அந்த ஆறு சீட்டுக்கும் தாளம் தட்டுறதுக்கு எல்லா சாதியும் எதிர்த்துக்கிட்டு அந்த மக்களை எல்லா சாதி மக்களுக்கும் எதிரானவர்களாக மாற்றி தமிழ்நாட்டில் உன்னுடைய சுயநல அரசியலை நீ நிறைவேற்றி கொண்டு இருக்கிற. உன்னால தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டது என்ன அப்படின்னு சொல்லுங்க. திருமாவளவனுடைய பிறந்த நாளை தமிழ் எழுச்சி நாளா மக்கள் ஏற்றுக்கிட்டோம். வேங்கை வயல் பிரச்சனை, திருமாவளவன் அவர்கள் ஆளும் கட்சியினுடைய கூட்டணியில் அங்கம் வகித்தும் வேங்கை வயல்ல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நடந்த ஒரு கொடுமையை வெளிக்கொண்டு வர உங்களால முடியல. அதன் பிறகு நீங்க நான் வந்துட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவன்னு தயவு செய்து பேசாதீங்க, அது கேவலம். அந்த மக்கள் வந்துட்டு சுத்தமாக வெறுத்துட்டாங்க திருமாவை. திருமாவளவனை உண்மையிலேயே ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்துட்டு வெறுத்துட்டாங்க. ஏன்னா என்ன செஞ்சிருக்காரு அந்த மக்களுக்காக? அந்த மக்களின் துயரத்துல துன்பத்துல எந்த இடத்துல போய் அவர் நின்று இருக்காரு சொல்லுங்க? எல்லாமே வந்துட்டு ஒரு வகையில சுயநலம்தான் உங்களுடைய அரசியல். உங்களுடைய அரசியல்ல பொதுநலம் என்பது பெயரளவில் மட்டும்தான் இருக்கிறது. உங்களுடைய அரசியல்ல வந்துட்டு சுயநலம்தான் நூறு விழுக்காடு மேலோங்கி நிற்கிறது. எல்லா விஷயங்கள்லையும் பார்த்துட்டேன். ஆனா உங்களை வாழ்த்தி துதி பாடியவர்கள், ஒரு கவிஞர் பேசினாரு, அவர் விவேகான்னு நினைக்கிறேன் அந்த கவிஞர் பேரு. ராமாவர தோட்டம், போயஸ் தோட்டம், கோபாலபுர தோட்டம், தைலாவரம் அப்படின்னு அரசியல் நடக்கும் பொழுது உங்களுடைய அரசியல் மட்டும்தான் மக்களோடு மக்களாக நடக்கிறது அப்படின்னு உங்களை அப்படியே வான் உயர புகழ்ந்தார் விவேகா, கவிஞர் விவேகா. உண்மையிலேயே சொல்றேன், இது வந்துட்டு வார்த்தைக்கு மட்டும்தான் இனிக்கும். ஆனா அவருடைய வரலாற்றை எடுத்து பாருங்க, அது மிக மிக கசக்கும். மேல்பாதி விஷயத்துல திருமாவளவன் அவருடைய செயல்பாடை கொஞ்சம் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு இந்த கவிஞர் விவேகா அவர்கள் திருமாவளவனை புகழலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணட்டும். மேல்பாதி சம்பவத்தில் உண்மையிலேயே நீ நேர்மையான அரசியல்வாதியா இருந்தா மேல்பாதி சம்பவத்துல பல நூறு ஆண்டு காலமாக ஒரு சமுதாயம் வழிபட்டு கொண்டிருந்த ஒரு கோவில், அந்த கோவில்ல திட்டமிட்டே ஒரு பிரச்சனையை உருவாக்கி திட்டமிட்டே அந்த கோவிலை இழுத்து பூட்டிட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த கோவிலை திறப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாத அளவுக்கு தடை விதிப்பதற்கு காரணமாக இருந்தது இந்த திருமாவளவன். இந்த திருமாவளவனுடைய பிறந்த நாளை தமிழ்நாட்டில் தமிழர் எழுச்சி நாளாக கொண்டாடனா அதை விட ஒரு கேவலம் எதுவுமே இல்லை. உண்மையிலேயே திருமாவளவன் நேர்மையான நியாயத்திற்காக அரசியல் செய்கின்ற ஒரு அரசியல்வாதியாக இருந்திருந்தா நேரடியாக மேல்பாதிக்கு திருமாவளவன் சென்று அங்கு பிரச்சனை என்ன, யார் யாருக்கு பிரச்சனை, என்ன பிரச்சனை, இரு தரப்பையும் அழைத்து பேசி அதற்கான முடிவை சாதாரணமாக எடுத்திருக்க முடியும். ஏன்னா நீங்க தான் வந்துட்டு ஒடுக்கப்பட்ட மக்களின் உயிர் நாடி இல்லையா? நீங்க உங்களது என்ன பிரச்சனை, எதிர்த்தரப்புது என்ன பிரச்சனைன்னு இரு தரப்பையும் வச்சு பேசி ஈஸியா முடிச்சிருக்க முடியும். அந்த கோயிலை திறந்து விட்டிருந்தா இரு தரப்பு மக்களுமே அந்த கோவில்ல வணங்குவதற்கான உரிமை இருந்தா தாராளமா செஞ்சுட்டு போயிருக்கலாம். அதற்கான வழிமுறைகளை முன்னெடுத்து தீர்வு காண வேண்டும் என்று நினைத்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்கும். உங்களுடைய திட்டமே அந்த கோவிலை பூட்டணும் அப்படிங்கிறது தானே. உங்களுடைய திட்டமே அந்த கோவிலை பூட்ட வேண்டும் என்பது தானே. உங்களுடைய திட்டம் நிறைவேறிவிட்டது, நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்க. பல நூறு ஆண்டு காலமாக திரௌபதி அம்மனை குலதெய்வமாக வணங்கி வருகின்ற அந்த சமூகத்து மக்கள் இன்னைக்கு உயிரற்றவர்களாக அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்? திருமாவளவனுடைய அரசியல் தமிழ்நாட்டின் சாபக்கேடு. திருமாவளவனுடைய அரசியல் தமிழ்நாட்டின் சாபக்கேடு. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.